அல்லது பூதானங்களே, அல்லது பூதானங்களே,
அம்மா தாயே வணக்கம்.
நான் இந்த சபையில் வரும்போது எப்படி விளக்கம்?
வரும்போது அம்மா சொல்ல வேண்டும், அருகாமையில் இருக்கக்கூடிய போத வேண்டாம்.
ஆ ஆ ஆ ஆ அன்பான சபைக்கு மனமார்ந்த வணக்கம்.
எங்களுக்கு தெரிந்திருந்தாலும் இந்த குரு பெரியோர்களுக்கு விளக்கமாக சொல்ல வேண்டும் தாயே. வணக்கம்.
அதுவும் தவிர என்னை ஈன்றெடுத்த என் தாய் தந்தைக்கு முதற்கண் வணக்கத்தையும், எனது ஆசிரியராக விளங்கக்கூடிய என் தந்தைக்கு இரண்டாவது வணக்கத்தையும், மற்றும் கே சி செல்வம் ஐயா அவர்களுக்கும் ஆறுமுகம் ஐயா அவர்களுக்கும் மூன்றாவது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்னும் அயலூரிலிருந்து நாடகம் பார்க்க வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நான் இந்த சபையில் வந்தேன்.
வந்திருக்கக்கூடிய வந்தவர்
யார் எப்படி எப்படி விளக்கம்?
விளக்கமாக சொல்ல வேண்டும் தாயே.
நேற்றைய தினத்திலே என் மகன் முருகனால் நானும் தாகம் தண்ணீர் தாகம் தேவைப்பட்டதனால் என் மகன் எனக்காக வாழைப்பந்தல் அமைத்துக் கொடுத்தார். அப்படி வாழைப்பந்தல் அமைத்துக் கொடுக்கும் இடத்தில் நானும் சற்று ஓய்வாக இருந்த போது என் மகன் முருகனால் அந்த தண்ணீர் தாகம் தீர்ந்தது. ஆதலால் அந்த ஆதலால் அன்றைய அன்று முதல் அந்த இடத்தில் வாழைத்தோப்பு என்று பெயர் பெற்றது. அந்த வாழைப்பந்தலில் நான் பச்சையாக அமர்ந்து வரக்கூடிய பக்தர்களுக்கு அருள்பாலித்திருந்தேன்.
பந்தல் என்று பச்சை அமனாக அமர்ந்தோம்.
அப்படி இருக்கும் போது மீண்டும் அருணம்பதன் என்று சொல்லக்கூடிய திருவண்ணாமலையில் நானோ தவம் மேற்கொண்டு வரும்போது அப்படி இருக்கும்போது மகிஷாசூரன் என்கிற சூரன் ரிஷிகள் செய்யக்கூடிய யாகத்தில் சிறுநீர் கழித்து அடியோதண்டமாக அடியடியாக அடித்து ரிஷிகளை முனிவர்களையும் துன்புறுத்தி வந்தான். அப்படி துன்புறுத்தி வரும் வேளையில் முனிவரால் முனிவரால் முனிவர் ரிஷிகளும் அனைவரும் சென்று ஒன்றாக சேர்ந்து பரமனிடத்தில் கட்டளையிட்டார், பரமனிடத்தில் முறையிட்டார்கள். அப்படி முறையிடும் போது அவன் வாங்கிய வரத்தினால் பரமனாலும் கண்ணனாலும் பிரம்மாவாலும் மும்மூர்த்திகளாலும் அவனை அழிக்க முடியாத வரங்களை பெற்றுள்ளான். ஆதலால் அனைவரும் ஒன்று சேர்ந்து கலந்து ஆசோ ஆலோசித்து என்னிடம் வந்தார்கள். அப்படி என்னிடம் வரும்போது நான் இந்த இந்த ரூபத்தோடு சென்றால் அந்த மகிடாசூரனை நானோ மடிக்க முடியாது. ஆதலால் எனக்கு மூன்று சக்திகளும் ஒன்று சேர்ந்து ஆதி துர்கை அம்மனாக உருமாறி அவதாரம் எடுத்தேன். அப்படி அவதாரம் எடுத்து நானோ அந்த மகிடாசூரத்தை சம்மாரம் செய்யும் போது என்னால் அந்த சூரனால் சூரனை வெல்ல முடியவில்லை, கொல்லவும் முடியவில்லை.
எடுத்து செய்யும் போது
அவன் ஒவ்வொரு ஒவ்வொரு முறையும் பல ரூபங்களை மாற்றி பல விதமாக என்னிடத்தில் சமர் புரிந்தான்.
புரிந்தார்.
என்னால் அந்த சூரனை வெல்ல முடியவில்லை.
முடியவில்லை.
ஏதோ ஒரு இடத்தில் ஒரு அசரதியான குரல் கேட்டு அந்த மகிடாசூரன் எருமை முகத்தோடு மனித உடலோடு வரும்பொழுது மட்டுமே அந்த மகிடாசூரனை வதம் செய்ய முடியும் என்று அசரதியின் குரல் கேட்டது. ஆதலால் நானும் அந்த ஆதி துர்கையாக இருந்த நான் அந்த அந்த ரூபம் வறுமையில் காத்திருந்து அந்த மகிடாசுரனை மடித்தேன். அப்படி மடிக்கின்ற தருவாயில் மும்மூர்த்திகளும் சேர்ந்து எனக்கு ஆதி துர்கை என்று பெயர் சூட்டி நானும் இந்த திருவண்ணாமலையில் ஆதி துர்கையாக அமர்ந்திருந்தேன். அப்படி ஆதி துர்கையாக அமர்ந்திருக்கும் தருவாயில் அந்த தலத்தில் என்ன சிறப்பு என்றால், திருமணம் ஆகாதவர்களுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டால் திருமணம் நடைபெறும். அன்று முதல் மகிடனை வதைத்தபடியால் மகிட சங்காரி என்று பெயர் பெற்றேன். அதுவும் தவிரவும் மேலும் தெரிவிக்கின்றேன். அந்த அண்டர்கள் மலர் மாதிரி அப்படி நான் வருகின்ற தருவாயில் அப்படி நான் இருக்கின்ற தருவாயில் ஆதியிலே அப்படி நான் இருக்கின்ற தருவாயிலே அந்த ஆ
படவீடு
படவீடிலே ஸ்தலம் எப்படி உருவானதென்றால்
ஸ்தலம் எப்படி உருவானதென்றால் ரவிதராஜனுக்கும்
ரவிதராஜனுக்கும் ரவித பூஜனுக்கும் நானோ மகளாக பிறந்தேன். அப்படி மகளாக பிறந்து ஜமதக்கனி முனிவரை மணந்தேன். அப்படி மணக்கும் தருவாயில் மணந்து கொண்டு நானோ சிவ சிவ பூஜைகளை பங்கேற்று வந்தேன். அப்படி சிவபூஜைக்கு பங்கேற்கும் முன்பு ஒரு குளத்தில் நீராடினான்.
நீராடுகிறார்.
அப்படி நீராடும் பொழுது யாகாய மார்க்கமாக யாரோ ஒருவன்
கந்தர்வனை பார்த்து
யாரோ ஒருவன் ஆகாய மார்க்கம் சென்றான். அந்த ஆகாய மார்க்கம் செல்லும் பொழுது அந்த நிழலானது அந்த தண்ணீரிலே பட்டதினால் இப்படி ஒரு ஆண்மகனாய் என்று என் மனதிலே எண்ணம் கொண்டிருந்ததனால் நான் என்னுடைய கற்பை இழந்து
சமதக்கனியால்
ஜமதக்கனியால் சாபம் பெற்றேன். அப்படி சாபம் பெற்று மீண்டும் வரும்போது உரு மாறிய உருமாறி கருமாரி என்றும் அவதாரம் எடுத்தேன். அப்படி அவதாரம் எடுக்கும் தருவாயில் பரமனுக்கு முக்தி அளிக்க முத்துமாரியாகவும் அவதாரம் எடுத்தேன். ரேணுகை என்றும் பெயர் பெற்று இந்த குலம் விளங்க அவதாரம் எடுத்து வந்தேன். அப்படி வரும் தருவாயில் இந்த அண்டத்தில் உள்ள தேவர்கள் அனைவரும் அம்மன் வருகிறது என்று மலர் மாறி போற்றி தூவ வேண்டும். அதுவும் பாமர மக்களும் பக்தர்களும் அம்மன் பாத சரணங்களை அம்மன் பாத சரணங்களை காண அம்மன் பாத சரணங்களை காண வேண்டும் என்று தவம் இருக்கிறார்கள். அதுவும் தவிர அந்த வாதாபி எனதாபி என்று சொல்லக்கூடிய இரு சூரர்களும் அம்மன் வருகிறது என்று அஞ்சி நடுநடுங்குகிறார்கள்.
சொல்லக்கூடிய
அதுவும் தவிர
தவிர.
நான் இப்படி வரும் தருவாயில் மேலும் தெரிவிக்கின்றேன்.
போவிடு போவிடு.